நீலகிரி மாவட்டம் ஊட்டி பாம்பே கேசில் பகுதியை சேர்ந்தவர்தான் ஆகாஷ், வயது இருபது. இவருடைய தாய் தந்தை பிரிந்து வாழ்ந்து வருவதால் பாட்டியுடைய வீட்டில்தான் வசித்து வருகிறார். இவரும் ஊட்டி பிங்கர் போஸ்ட் பகுதியை சேர்ந்த மாணவியான ரித்தி ஏஞ்சலும் பள்ளி காலத்தில் இருந்தே காதலித்து வந்துள்ளனர். மாணவி கோவையில் உள்ள ஒரு தனியார் நர்சிங் கல்லூரியிலும் ஆகாஷ் நீலகிரி தனியார் இன்ஜினியரிங் கல்லூரியிலும் படித்து வருகிறார்கள். இருவரும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சந்திப்பது, விடுமுறை நாட்களில் வெளியே செல்வது என தங்களுடைய காதலையும் வளர்த்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த பத்தாம் தேதி ஆகாஷ் வீட்டில் யாரும் இல்லை. இதனால் விடுமுறை தினம் என்பதால் ஆகாஷ் தன்னுடைய காதலியை வீட்டிற்கு அழைத்துள்ளார். அவரும் கோவையிலிருந்து ஊட்டிக்கு வந்துள்ளார். அங்கு மாணவியை பைக்கில் பிக்கப் செய்து கொண்ட ஆகாஷ் அருகிலுள்ள ஒரு டாஸ்மாக் கடைக்கு சென்று மதுபானங்களையும் வாங்கி கொண்டு தன்னுடைய வீட்டுக்கு காதலியை அழைத்து வந்துள்ளார். தொடர்ந்து ஆன்லைன் மூலமாக உணவையும் ஆர்டர் செய்து வீட்டுக்கு வரவழைத்தும் உள்ளார். இதையடுத்து ஆகாஷ் வீட்டில் அவரும் அவருடைய காதலியும் சேர்ந்தே மதுபானங்களை அருந்திவிட்டு உல்லாசமாக இருந்துள்ளனர். மேலும் போதை அதிகமான நிலையில் அருகிலுள்ள பைன் ஃபாரஸ்ட் என்ற பகுதிக்கு சென்று மேஜிக் காளான் என்று அழைக்கப்படும் போதை காளானையும் ஆகாஷ் பறித்து வர மதுவுடன் அதையும் சேர்த்து இருவரும் சாப்பிட்டும் உள்ளனர். மீண்டும் இருவரும் உல்லாசமாக இருந்தும் உள்ளனர். இதனால் போதை தலைக்கேறிய நிலையில் இருவரும் அதன் பிறகு தூங்கியும் விட்டனர். போதை தெளிந்த நிலையில் காலையில் எழுந்த ஆகாஷ் மாணவி எழாமல் இருப்பதைக் கண்டு அவரை தட்டி எழுப்பியுள்ளார். ஆனால் எவ்வளவு எழுப்பியும் மாணவி எழாததால் அதிர்ச்சியான ஆகாஷ் உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்து அவர்களை வரவழைத்துள்ளார். அங்கு விரைந்து வந்த மருத்துவ ஊழியர் மாணவி எழாததை பார்த்து அவரை பரிசோதனை செய்திருக்கிறார். அப்படி பரிசோதனை செய்து பார்த்ததில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து உடனடியாக காவல் நிலையத்துக்கும் தகவல் தெரிவித்தும் உள்ளனர். அங்கு விரைந்து சென்ற போலீசார் மாணவியுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைத்திருக்கிறார்கள். முதலில் சந்தேக மரணம் என்ற பிரிவில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் பின்னர் இதனை கொலை குற்றம் ஆகாத மரணம் என்பதில் என்ற பிரிவில் வழக்கு பதிவு செய்தனர். ஆகாஷ் வீட்டில் நடந்த நடந்திய நடத்திய சோதனையில் அவரது வீட்டிலிருந்து மது பாட்டில்களையும் போதை காளான்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக ஆகாஷையும் போலீசார் கைது செய்துள்ளனர். மாணவியின் மரணம் தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். முதற்கட்டமான விசாரணையில் மாணவி மூச்சு திணறி உயிரிழந்துள்ளார் என்ற தகவல் தெரிய வந்துள்ளது. கூடா நட்பால் ஏற்பட்ட இந்த போதை போதை பழக்கத்தின் காரணமாக மாணவி உயிரிழந்துள்ள இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மாணவி மூச்சு திணறி உயிரிழந்ததால் தற்போது அவருடைய காதலான ஆகாஷிடம் போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர் அளிக்கக்கூடிய வாக்குமூலத்தின் காரணமாக தான் உண்மை வெளியே வரும் என கூறப்படுகிறது.